செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு அட்டகாசமான லேண்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தோப்புங்க, ஒரு ஏக்கர் எம்டி லேண்டாக வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இதில் பார்த்திங்கன்னா ஒரு தனி போர்வெல் ஒன்று இருக்குங்க. கூட்டு கிணறு சர்வீஸ், ரெண்டு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா அழகிய வீடு ஒன்று இருக்குதுங்க. ம ஒரு பத்து மரம் காய்ப்புல் இருக்குதுங்க. மீதி எல்லாமே இப்போ தான் பாலை வந்துட்டு இருக்குதுங்க. அருமையான செம்மண்ணுங்க. ஒவ்வொரு மரம் இப்போ தான் பாலை வந்துட்டு இருக்குது. மரத்தோட வயதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயசு ஆச்சுங்க. நல்லா அருமையான தோப்புங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இரநூறு அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. வடக்கு பார்த்த பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா கட் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு மூணு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. அருமையான தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.